பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இந்திய ரிசர்வ் வங்கியின் பெயரை பயன்படுத்தி நிதி முறைகேடுகள் நடைபெறுவதால் பொதுமக்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று ஆர்பிஐ கேட்டுக் கொண்டுள்ளது. இணைய வழி பண பரிமாற்றம் அதிகரித்து வரும் நிலையில் அது தொடர்பான மோசடிகளும் அதிகரித்து வருகின்றன. முக்கியமாக மோசடியாளர் போன் மூலம் தொடர்பு கொண்டு வங்கி அட்டை விவரம் கேட்பது, ஓடிபி கேட்பது, விலை உயர்ந்த பரிசு பொருள் வந்திருப்பதாக கூறி பண மோசடி செய்து என பல்வேறு வழிகளில் மோசடிகள் நடந்து வருகின்றன. இந்நிலையில் ஆர்பிஐ பெயரை பயன்படுத்தி மோசடி செய்து வருவதாக பொதுமக்களுக்கு ஆர்பிஐ முன்னெச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக ஆர்பிஐ வெளியிட்ட அறிக்கையில், ஆர்பிஐ பெயரில் மோசடியாக இமெயில் அனுப்புவது, வெளிநாட்டில் இருந்து பணம் வந்திருப்பதாக கூறுவது, லாட்டரியில் பணம் கிடைத்திருப்பதாக கூறுவது, அரசு திட்டத்தில் பணம் ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறுவது என புதிய மோசடிகள் நிகழ்கின்றன. இவற்றில் ஆர்பிஐயின் பெயரையும் மோசடியாளர்கள் பயன்படுத்துகின்றனர். ஆர்பிஐ சார்பில் யாரும் பொதுமக்களை தொடர்பு கொள்ள மாட்டார்கள். எனவே இதுபோன்ற மோசடி அழைப்புகள், மின்னஞ்சல்கள் விஷயத்தில் மக்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது.